Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2024 ஆண்டுடைய மிக முக்கியமான கிரக பயிற்சியானது நடந்திருக்குங்க. அந்த பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ராசினருக்குமே பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது என்ன பயிற்சி அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. குரு பயிற்சி தாங்க நடந்திருக்கு. குரு பயிற்சி நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் இனி குருவால் இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குரு பயிற்சி பலன்கள் முழுமையாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் 2024லேருந்து 2025க்கான முழுமையானதை தெரிஞ்சுக்குங்க. அதாவது 2024லேருந்து 2025 வரைக்கும் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பலனை முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. வாங்க, குரு பயிற்சியால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள், நீங்கள் வாக்கிற்கு முக்கியத்துவம் அளிப்பவர்களாக பிறந்ததிலிருந்து இப்போ வரைக்குமே இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிரகநிலை அமைஞ்சிருக்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சப்தமஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு குரு. உங்களது லாபஸ்தானம், அப்புறம் ராசிஸ்தானம், தைரியஸ்தானம் ஆகியவற்றையெல்லாம் பார்க்கிறாரு. ஸோ இந்த இடத்துல குரு மாறுறதுனாலையும் குரு வந்து இந்த பார்வையில் பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் நீங்கள் பெறுவீங்க என்று உங்களுக்கான குரு பயிற்சி பலனானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குரு பயிற்சி பலன் வந்து இப்போ வாங்க உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு மாறி இருக்கக்கூடிய அந்த விளக்கத்தை சொல்லிடுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நிகழக்கூடிய மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திர மாதம் 18ஆம் தேதி, இதற்கு சரியான ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி அன்னைக்கு கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பாவ காரணமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை 28, 22க்கு கரெக்டாக மாலை 5:01க்கெல்லாம் துலா லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறிட்டாரு. அப்போ மாறும்போது தான் உங்கள் ராசிக்கு இப்படி குரு மாறி வந்திருக்கிறாரு. இதனோட அடிப்படையில் தான் விருச்சிக ராசியினருக்கு குரு பயிற்சியில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். குரு பயிற்சி பலன்களை கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த குரு பயிற்சி பலன்களில் இதற்கேற்ப நடந்துக்குங்க. அதாவது இந்த குரு பயிற்சி பலன்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதற்கேற்ப இனி நடந்துக்குங்க. இந்த குரு பயிற்சியில் உங்கள் வேலைகளை தன்னடக்கத்தோடு செய்து முடிக்கணும், அதுதான் நல்லது. சமுதாயத்தில் உங்கள் நிலையை உயர்த்தி கொள்வதற்கு ஏதுவான நல்ல காரியங்கள் இந்த குரு பயிற்சியில் செய்யணும். உங்களுடைய நிர்வாக திறமையை அதிகரித்துக்கணும், அது ரொம்ப இந்த குரு பயிற்சியில் அவசியம். இந்த பயிற்சியில் வருமானம் சீராக இருக்கும். வீடு வாகனம் ஆகியவற்றை வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். வருமானம் சீராக இருக்கே வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கடன் வாங்கி வாங்குறதா இருந்தால் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லறத்துக்கு தேவைப்படக்கூடிய நவீன உபகரணங்களை கூட வாங்கலாம், அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதிர்வரக்கூடிய இடையூறுகளை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கேற்ப செயல்முறைகளை மாற்றிக்கொள்ளுங்க. அது மட்டும் இந்த குரு பயிற்சியில் பார்த்துக்குங்க. இல்லத்தில் தடைப்பட்டிருந்த திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இனி சக்சஸாக நடந்தேறும். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடும் போது அந்த தெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றும். அதே நேரம் சகோதர சகோதரி வழியில் சிறிது மனத்தாங்கல் ஏற்படும். எனவே விட்டு கொடுத்து அவங்களிடம் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் நடந்து கொள்வது உங்கள் உறவை காப்பாற்றிக்க முடியும். அதோடு அனாவசியமாக வம்பு வழக்குகளில் ஈடுபட வேண்டாம். அது உங்கள் பெயரை கெடுத்து கொள்கிற மாதிரி ஆகும். அதனால் அதெல்லாம் ஈடுபட வேண்டாம். மற்றபடி உங்கள் துறையை சேர்ந்தவர்கள் தாமாகவே தேடி வந்து நட்பு கொள்வாங்க. அதாவது உங்கள் துறையை சேர்ந்தவங்க நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல தாமாக வந்து தேடி வந்து நட்பு கொள்வாங்க. இந்த மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்களும் இந்த குரு பயிற்சியில் உண்டு. அதே போல் உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக இது அமையும். அவங்களுடைய உதவியை ஏற்றுக்கும் போது அது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. புத்துணர்ச்சியோடு செயல்படுங்க, எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கடந்த கால கசப்பான அனுபவங்களிலிருந்து விடுபடுவதற்கு உங்களுக்கு பிடிச்ச வேலையை இந்த குரு பயிற்சியில் செய்யுங்க. பொருளாதார நிலைமை அப்போதான் சீரடையும். சேமிப்பு விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொல்லி வாக்குகளை நிறைய கொடுத்து மாட்டிக்காதீங்க. புதிய சொத்துக்களை வாங்கும்போது வில்லங்க ஏற்படாத வகையில் கவனமாக வாங்குங்க. அது வாங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுங்கள். அதில் வில்லங்க இருக்கா இல்லையா அப்படிங்கிற எல்லா டிஸ்கஸும் பண்ணிவிட்டு கடைசியாக வாங்குங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படின்னா மட்டும் வாங்குங்க, இல்லைனா வாங்காதீங்க. அதுக்கப்புறம் தொழில் ரீதியாக தேவையான பயணங்கள் செய்கிறதுக்கு இந்த குரு பயிற்சியில் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பயணங்கள் மேற்கொள்ளுங்க. உங்கள் மதிப்பு மரியாதை உயர்வதற்கு ஒரு நல்ல அனுபவமாகவும் இருக்கும். உங்களில் சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வீட்டுக்கு பயிற்சியாகக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பயிற்சியில் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் வகையில் இருந்த வில்லகமும் விலகி சுமூகமான பாகப்பிரிவினை உங்களுக்கு உண்டாகும். பழைய சொத்துக்களும் உங்களுக்கு விற்பனையாகும். இதனால் வங்கி கடன்களை திருப்பி செலுத்துவதற்கு கூட நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் திருப்பி செலுத்த முடியும். உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகளும் பெருசாக ஏற்படாது. ஸோ இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு ஏற்றிறக்கமான பலன்கள் தான் கிடைக்கும். அந்த ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்கள்ல, இதற்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. அப்புறம் குடும்பத்தார் உங்களோட விட்டு கொடுத்து பழகுவாங்க. உங்கள் தோற்றத்தில் ஒரு வசீகரம் இந்த குரு பயிற்சியில் உண்டாகும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா படிக்க வைங்க. எவருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பெயரில் பணம் வாங்கி தர வேண்டாம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குடும்ப ரீதியாக இந்த மாதிரி கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட வேலை பளு அதிகரிக்கும். அப்படி அதிகரித்தாலும் உங்கள் செயல்களை நீங்களே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவாங்க. அலுவலக ரீதியான பயணங்கள் மூலம் ஓரளவுக்கு நன்மை கிடைக்கும். மற்றபடி உங்கள் கௌரவத்துக்கு எந்த பங்கமும் வேலையில் ஏற்படாது. சிலருக்கு விரும்பிய ஊர்களுக்கு இடமாற்றம் கூட கிடைக்கும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயம் நடக்கும்னு இந்த குரு பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு கூட கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிக்கல்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சிலருக்கு நஷ்டங்கள் உண்டாகவும் அதிக சான்ஸ் இருக்குது. அதே நேரம் கூட்டாளிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நடந்து கொள்வாங்க. இதனால் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். மற்றபடி புதிய முதலீடுகளை நன்கு யோசித்த பிறகு செய்யுங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல பலன் வந்து டக்குன்னு கிடைக்காது. அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்குங்க. இப்போ நான் சொன்ன தாள்களை தெரிஞ்சிருப்பீங்களா, இதற்கேற்ப நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அரசியலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடைகள் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். சமூகத்தில் அந்தஸ்தான பதவிகள் பெறுவீங்க. பல வழிகளில் வருமானம் பெருகும். தொண்டர்களை அனுசரித்து நடந்து கொண்டீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமாகும். ஸோ சொன்னது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புரியும், புரிஞ்சு நடந்துக்குங்க இந்த குரு பயிற்சியில். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழும் பாராட்டும் கிடைக்கிறதுல காலதாமதம் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகளில் பொறுப்போடு நடந்து கொண்டீங்கன்னா சிரமங்களை தவிர்க்க முடியும். ரசிகர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. சக கலைஞர்களோடு நட்பு பாராட்டுங்க. அதெல்லாம் இந்த குரு பயிற்சியில் கலைத்துறையில் இருக்கிறவங்க பண்ணிங்கன்னா உங்கள் துறையில் உங்களால் சாதிக்க முடியும். அதுக்கப்புறம் பெண்மணிகளாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி மகிழ்ச்சி நிறைந்த குரு பயிற்சி என்று சொல்லலாம். குடும்பத்தாருடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். கணவர் உங்களை மதித்து நடப்பாங்க. அவருடன் ஒற்றுமை உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவு சரளமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ முடியும். இப்படி பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் பெண்களுக்கு நடக்கும். விருச்சிக ராசிக்கார பெண்கள் பிறந்திருந்தீங்கன்னா நடக்கும். அதாவது பெண்களாக பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க இருப்பீங்களா, அவங்களுக்கு இந்த பாசிட்டிவ் வைப் இருக்குது. அதுக்கப்புறம் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஈடுபாடு அதிகரிக்கும். விளையாட்டுகளில் பங்கேற்றிங்கன்னா வெற்றியும் பெற முடியும். சிறிய முயற்சி செய்தால் மேலும் மதிப்பெண்களை அள்ளலாம். அதனால் விளையாட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்துறதை கம்மி பண்ணிவிட்டு படிப்பில் கவனம் செலுத்துங்க.
பெற்றோர் ஆதரவோடு இருக்கிறதுனால பிரச்சனை எதுவும் கிடையாது. ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சி மாணவ மாணவிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு நீங்கள் எதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ அது உங்களோட கையில். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த குரு பயிற்சி பலன்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த குரு பயிற்சி முழுக்க நடந்துக்குங்க. இந்த குரு பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக வந்து இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சு உங்களை போல் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய அப்டேட்டான தாள்கள் நான் போடுறது எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.